வணக்கம் நண்பர்களே, நம்ம பால்வெளி கேலக்ஸி பற்றி நாம பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இப்போ பார்க்க போறது நம்ம பெரிய அண்டம் ஆண்ட்ரோமெடா கேலக்சியுடன் பால்வெளி மோதும் நாள் எப்படி இருக்கும்? இது ஒரு சினிமா காட்சியல்ல நண்பர்களே, இது நிச்சயமாக நடக்கப் போகும் ஒரு பிரபஞ்ச நிகழ்ச்சிதான். ஆண்ட்ரோமெடா யார்? அது நம்ம பிரபஞ்சத்தில் நமக்கே மிக அருகில் உள்ள பெரிய கேலக்சி. சுமார் 25 லட்சம் ஒளியாண்டு தூரம் தள்ளி இருக்குது. ஆனா அங்கிருந்து நம்மை நோக்கி மெதுவா வந்து கொண்டிருக்கு. அதன் வேகம் சுமார் 110 கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு. அதாவது ஒவ்வொரு வினாடியும் அதை நம்ம பக்கம் 100 கிலோமீட்டர் நெருங்குது. சற்று நினைச்சு பாருங்க, அந்த அளவுக்கு வேகம்னா இரண்டு கேலக்சி ஒன்று சேரும்போது என்ன ஆகும் என்றுதான் விஞ்ஞானிகளும் வியக்கிறார்கள். மோதல் எப்படி நடக்கும்? இது ஒரு கார் மோதல் மாதிரி இல்ல நண்பர்களே. இது மெதுவான, அழகான, ஆனால் ஆச்சரியமான நடனம் மாதிரி இருக்கும். நட்சத்திரங்கள் நேரடியாக மோதாது. ஆனா அந்த ஈர்ப்பு சக்திகள் எல்லாம் கலங்கி ஒவ்வொரு கோளின் பாதையும் மாறும். சில நட்சத்திரங்கள் வெளியே தள்ளப்படும், சில இணைந்து புதிய நட்சத்திரங்கள் உருவாகும். அது பிரபஞ்சத்தின் ஒரு புதிய பிறப்பு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம சூரிய குடும்பம்? இதுதான் கேள்வி. அந்த மோதல் நேரத்தில் நம்ம சூரிய குடும்பம் எங்காவது தள்ளி போய்விடும் வாய்ப்பும் இருக்கு, அல்லது புதிய கேலக்சியின் ஓரம் ஒரு பகுதியில் சும்மா சுற்றி கொண்டிருக்கும் வாய்ப்பும் இருக்கு. அதை பார்த்தால் நம்ம பூமி இன்னும் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனா பிரபஞ்சம் அழிவதில்லை, அது மாறி புதிதாக உருவாகும். அந்த புதிய கேலக்சி மில்கிமேடா. பால்வெளியும் ஆண்ட்ரோமெடாவும் சேர்ந்த பிறகு ஒரு பெரிய புதிய கேலக்சி உருவாகும். அதுக்கு பேர் மில்கிமேடா. அது நம்ம பிரபஞ்சத்தின் அழகான கலவை மாதிரி இருக்கும். புதிய நட்சத்திரங்கள், புதிய ஒளி, புதிய வாழ்க்கை உருவாகும் வாய்ப்பு கூட இருக்கலாம். நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, ஆனா நம்ம மனசால் அந்த காட்சியை கற்பனை பண்ணலாம் இல்லையா? பிரபஞ்சம் சொல்லும் செய்தி: இந்த மோதல் நம்மை ஒரு விஷயம் நினைவூட்டுது. எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். அழிவு என்றால் முடிவில்லை, அது ஒரு புதிய தொடக்கம்தான். பால்வெளியும் ஆண்ட்ரோமெடாவும் கூட சேர்ந்து ஒரு புதிய கதை எழுதப் போகுது. பிரபஞ்சம் ஒரு புத்தகம் மாதிரி. நம்மால் இன்னும் சில பக்கங்கள் தான் திறக்க முடிஞ்சிருக்குது. மீதியை பார்க்க நம்ம ஆர்வமும் அறிவியலும் தான் வழிகாட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம பிரபஞ்சத்தின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட டார்க் மேட்டர் மற்றும் டார்க் எனர்ஜி பற்றி பார்க்கலாம். இவைதான் பிரபஞ்சத்தை உண்மையிலேயே இயக்கும் மறைமுக சக்திகள். நன்றி நண்பர்களே, இந்த பிரபஞ்ச பயணத்தில் சேர்ந்திருப்பதற்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அசத்தலான ஸ்பேஸ் கதைகள் வருது.